வீட்டில் மளிகை ஜாமான் எல்லாம் ஆல்மோஸ்ட் தீர்ந்துருச்சு. சூப்பர் மார்க்கெட்டில் வேற நல்ல டீல் போயிட்டு இருக்கு. ஸோ உடனே கிளம்பியாச்சு. வருஷம் முழுக்க இங்கே இருக்கிற குளிருக்கு ஷூ போட்டே சுற்றிட்டு சம்மர் சீசனில் நம்ம ஊர் மாதிரி ஸ்லிப்பர்ஸ் போட்டு சுற்றும் போது ரொம்பவே ஜாலியாக இருக்கும். இதெல்லாம் ஒரு விஷயமானு உங்களுக்கு தோணலாம். பட் வெளிநாட்டில் இருக்கும்போது நம்ம ஊரில் நம்ம பண்ணுற சின்ன சின்ன விஷயங்களை கூட இங்கே பண்ணும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஒரு வழியாக ரெண்டு பஸ் மாதிரி ஃபைனலி ஆக்ஸ்ஃபோர்டில் இருக்கிற இந்த டெஸ்கோக்கு வந்து சேர்ந்தாச்சு. இதோ இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் கிளிக் அண்ட் கலெக்ட் சென்டர். நம்ம ஊரில் கொரோனா டைமில் லிஸ்ட்டை மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பொருளை போய் கலெக்ட் பண்ணிக்குவோம்ல, அதே சிஸ்டம் தான் இது. அதாவது சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வெளியவே கலெக்ட் பண்ணிட்டு போயிடுறது. நம்ம ஊர் மாதிரியே தான் இங்கேயும் காயின் போட்டால் மட்டும் தான் ட்ராலி அக்சஸ் பண்ண முடியும். எப்போ பார்த்தாலும் வர அவசரத்தில் காயினை மறந்துடுறோம்னு சொல்லி வீட்டு கீ செயின்லேயே இந்த மாதிரி ஒரு சூப்பர் மார்க்கெட் காயின் வாங்கி தொங்க விட்டாச்சு. என்ட்ரன்ஸ்லேயே சீசனல் ஃப்ளவர்ஸ்லாம் வச்சிருந்தாங்க. உடனே நானே என்கிட்ட இன்னைக்கு லிஸ்ட்டில் இருக்கிறத மட்டும் தான் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மூவ் பண்ணியாச்சு. இங்கே பிரிட்டிஷ் சூப்பர் மார்க்கெட்லேயே வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாமே கிடைக்கும். என்னதான் யூகேவா இருந்தாலும் நம்ம ஊர் காய் வாங்கும் போது நம்ம ஊர் ஸ்டைலில் தானே வாங்கணும். ஸோ வெண்டைக்காய்லாம் நல்லா உடச்சி பார்த்து வாங்கிட்டு வந்துடுவேன். இன்னும் என்னெல்லாம் வாங்கணும்னு நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். டாட்டா பாய்.